வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று காமராஜர் பிறந்த நாள். தமிழக வரலாற்றிலும் தமிழர்கள் உள்ளத்திலும் நீங்கா இடம் பெற்றிருக்கிற மிக பெரும் ஆளுமை. இந்த நாளில் பெரியாருக்கும் காமராசருக்கும் இருந்த உறவு பற்றி ஒரு தகவலை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த தகவலை கூறியவர் சட்டமன்றத்தின் முன்னாள் பேரவைத் தலைவராக இருந்தவரும் அமைச்சராக இருந்தவருமான ராசாராம் அவர்கள். அவர் பெரியாரின் உதவியாளராகவும் இருந்தார். 1956ஆம் ஆண்டு காமராசர் முதலமைச்சராக இருந்த நேரம். அப்போது பெரியார் 5 தோழர்களுடன் மலேசியா செல்வதற்கு திட்டமிட்டார். அதில் ராசாராம் அவர்களும் ஒருவர். ஒரு வாரத்திற்குள் மலேசியா செல்வதற்கான பாஸ்போர்ட், விசா அத்தனை பணிகளும் எடுத்து முடித்தாகிவிட்டது. அடுத்த நாள் காலை 7 மணிக்கு கப்பல் புறப்பட வேண்டியிருந்தது. முதல் நாள் மாலை 6 மணிக்கு கப்பல் கம்பெனியிடம் சென்று டிக்கெட் கேட்கும்போது இதற்கு அரசாங்கத்தின் தடையில்லா சான்றிதழ் வேண்டுமே என்று அந்த ஊழியர்கள் கூறியவுடன் ராசாராம் அதிர்ச்சி அடைந்தார். பெரியாரிடம் சொல்லாமலே நேராக காமராசர் இல்லம் சென்றார். காமராசர், இது ஒரு பெரிய வேலையப்பா, முன்கூட்டியே சொல்லியிருந்தால் நானே எல்லாம் செய்திருப்பேனே, அடுத்த நாள் காலை வா, தடையில்லா சான்றிதழ் வாங்கிவிடலாம் என்று கூறுகிறார். காலை 7 மணிக்கு கப்பல் புறப்படுகிறது ஐயா என்று சொன்னவுடன், இதற்கெல்லாம் கவலைப்படாதே, நீ போ என்று சொல்லி கப்பல் கம்பெனி அந்த அதிகாரியை, உரிமையாளரை காமராசர் போனில் அழைத்து, நாளைக்கு பெரியார் உனது கப்பலில் வருகிறார், அதற்காக கப்பல் புறப்படும் நேரத்தை பிற்பகலுக்கு மேல் தள்ளி போட்டுவிடு, இதை மற்ற பயணிகளுக்கும் அறிவித்து விடு, போவது நம் பெரியார் என்று சொல்லிவிட்டு கப்பல் நேரத்தை தள்ளி போடச் செய்தார். இந்த தகவல் பெரியாருக்கு தெரிய வேண்டாம் என்றும் சொல்லி அனுப்பினார். எவ்வளவு பெரிய தலைவர்கள்! நன்றி, வணக்கம்.